அனைவருக்கும் வணக்கம். பிழைக்கத் தெரிந்தவர்கள் காடு தேடுகிறார்கள். அமெரிக்காவின் முன்னணி நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீட்டை குவிக்க போட்டி போடுகிறார்கள். கிட்டத்தட்ட ஒன்று இரண்டு அல்ல, பல லட்சம் கோடிகள். ஒருவர் ஒன்றரை லட்சம் கோடி என்றால் இன்னொருவர் மூன்று லட்சம் கோடி, அப்படி போட்டி போடுகிறார்கள். கூகுளும் ஆப்பிளும் ஏற்கனவே போட்டி போட்டுக்கொண்டு முதலீடு செய்து கொண்டிருக்கிறார்கள், அறிவித்தும் விட்டார்கள் என்றால் இப்போது மைக்ரோசாஃப்ட் நிறுவனமும் அமேசான் நிறுவனமும் போட்டி போடுகிறது. இது ஏன்? ட்ரம்ப் எப்போதும் அமெரிக்காவிலேயே முதலீடு செய்யுங்கள், அமெரிக்காவிலேயே உற்பத்தி செய்யுங்கள், அமெரிக்கர்களுக்கே வேலைவாய்ப்பு அளியுங்கள் என்று முழங்கிய வண்ணம் இருந்தபோதும் இவற்றையெல்லாம் புறந்தள்ளி ட்ரம்பை கண்டுகொள்ளாமல் இந்தியாவில் முதலீடு குவிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதன் காரணம் என்ன? ஏன் இந்த நிறுவனங்கள் போட்டி போட்டுக்கொண்டு இந்தியாவில் முதலீட்டை குவிக்கிறது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். ஏன், எதற்கு, எப்படி, அதே நேரத்தில் ட்ரம்பின் நோக்கம் ஏன் தோல்வியை நோக்கி செல்கிறது என்பதையும் பார்க்கலாம். வாருங்கள்.